ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் பொரியல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். என்னடா இது கத்திரிக்காய் பொரியல் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிப்பீங்க. இந்த கத்திரிக்காய் எங்கள் வீட்டிலே விளைஞ்சது. நம்ம செடி வாங்கிட்டு வந்து வச்சு அதுலேருந்து கத்திரிக்காய் வரும்போது அதை எடுத்து சமைக்கிறதே ஒரு தனி சந்தோஷம்தான். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். வெங்காயம், பூண்டு, கத்திரிக்காய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய், கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள். தேவையான அளவு வாணலில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு கருவேப்பிலை நாள் போட்டு பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அதில் கத்திரிக்காய் ஆட் பண்ணிப்போம். கத்திரிக்காய் நல்லா வெந்து வரட்டும். அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிப்போம். இதில் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சுவையான கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டுருக்குது. நல்லா சுருண்டு வெந்து வந்ததுக்கு பிறகு இதில் கொஞ்சமாக தேங்காய் பூ தூவி இறக்கணுன்னா சுவையான கத்திரிக்காய் பொரியல் ரெடி. இந்த கத்திரிக்காய் செடி பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சந்தையில் வாங்கினது. அது நாட்டு கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனால் அதில் குண்டு கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய் காய்ச்சிருந்தது. எந்த கத்திரிக்காவோ நம்ம வீட்டில் காய்க்குது அப்படின்றது நமக்கு ரொம்ப தனி சந்தோஷம்தான். ரொம்ப சந்தோஷமாக சமைச்சேன் நான். ஏதாவது ஒரு பொருள் நம்ம வீட்டிலேயே விளைவிக்கும் போது அதில் இருக்கிற சந்தோஷம் வாயால் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. ஓகே, இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் சமைச்சு எல்லாருக்கும் சர்வ் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.